இல்லை, பொதுவாக இந்த இலவசங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் தேர்தலுக்கு தேர்தல் இது போன்ற அறிக்கைகள், அறிவிப்புகள் எல்லா கட்சிகளும் போட்டி போட்டுக்கிட்டு யாரை யார் மிஞ்சுறாங்கன்ற அளவுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அது அதாவது சில சலுகைகள் அவசியமானவை விவசாயிகளுக்கு. ஏன்னா விவசாயம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு நாட்டில். எழுபது சதவீத மக்கள் விவசாயத்தை நம்பியிருக்காங்க. விவசாயத்துக்கு போதுமான விலை இல்லை. அது ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விவசாயிகள் என்ன சலுகை கொடுத்தாலும் தகும். மின்சாரம் என்று சொன்னால் பாசன வசதி இது கொடுத்தா, அதே போல் கல்விக்கும் ஏராளமாக செய்யலாம். இலவச கல்வி திட்டங்கள் பல்வேறு மாநிலங்களில் ஏற்கனவே இருக்குது. அது மேலே ஊக்குவிக்கலாம். மாணவர்கள் மாணவிகளுக்கான விசேஷ திட்டங்கள் அதெல்லாம் அதெல்லாம் வந்து நல்ல அம்சங்கள். ஆனால் இந்த இது போன்ற அறிவிப்புகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு உதவின்னு செய்யும்போது ஏதோ நாட்டில் ஒரு ப்ரொடக்ஷன் ஓரியன்டாக இருக்கணும், ஒரு க்ரோத் ஓரியன்டாக. ஒரு ஆயிரரூபா அதை செலவு பண்ணால் மூவாயிரரூபா நாலாயிரரூபா நாட்டுடைய மொத்த வருமானம், ப்ரொடக்ஷன் க்ரோத் வரணும், அசட்ஸில் க்ரோத் காட்டணும். அப்போ தான் ஒரு உண்மையான ஒரு எக்கானமியோட டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லலாம். இதெல்லாம் நான் ப்ரொடக்டிவ், காசாக வாங்கி காசாக போயிடுது.
அதுதான்
இதில் தொழிலில் ஒரு ஒரு முனைவோரோ ஒரு பத்து பேர் சம்பளம் செய்து தொடங்குற திட்டங்கள்னால் அதெல்லாம் பரவாயில்ல. இதெல்லாம் வெறும் காசாக வந்து காசாக போயிடுது.
இப்போ ரங்கரா ரங்கராஜ் சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அரசு கொடுக்குதுன்னா ஒரு புதிய ஆண்டர்பிரைனர்ஷிப் உருவாக்குறதாக இருந்தால் நன்மையாக இருக்கும்.
நன்மையாக இருக்கும்.
அப்படியா வேலை கிடைக்கும்.
பத்து பேர் வேலை கிடைக்குது, ஒரு நாட்டில் உற்பத்தி ஆகுது, ஜென்ரல் ஜிஎஸ்டியில் வரும், எக்கானமியோட வளர்ச்சி, அசட்ஸ், நாட்டுடைய அசட்ஸ் வந்து வளர்ச்சி அடையுது.
ரைட். மேனு மேனுஃபேக்சரிங் ஹப்பு இன்க்ரீஸ் ஆகும். ரைட், அசட் எக்ஸாக்ட்லி
அது இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்ன இப்போ ஆக்சுவலாக இதெல்லாம் வெளிப்படையாக சொன்னதெல்லாம் லஞ்சம்தான். தேர்தலுக்கு முன்னால் அரசியல் கட்சிகள் லஞ்சமாக அறிவிக்கிறது. ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம். சிலருக்கு ஆட்சி வந்தால் பார்த்துக்கலாம், அதாவது நடைமுறை சாதி இல்லைன்னு தெரியுது, வந்தால் பிறகு பார்த்துக்கலாம், ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கலாம், இல்லை காலதாமதம் செய்யலாம், இல்லை படிப்படியாக அமல்படுத்துகிறேன்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல திட்டங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இதில் என்னென்னா பெரும்பாலும் இந்த திட்டங்கள்லாம் தெற்குலேருந்து தான் வந்திருக்கு. முக்கியமான காரணம் தென் மாநிலங்கள் தான். இங்கே தான் இந்த இலவச அரிசி திட்டங்கள், அப்புறம் பெண்களுக்கான மானியங்கள், ஏற்கனவே தமிழ்நாடு கர்நாடகாலேருந்து பரவி அது bjp தத்தெடுத்து மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் இலவசம் கூடாது என்று பெருமை சொன்னாலும் அவங்க கட்சி சார்பாக மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் முன்ன முக்கியமாக வைத்தது இந்த லாட்லி பென் திட்டம். அதே மகாராஷ்டிராலையும் அதுதான் தேர்தல் தாமதம் செய்ததுக்கும் அதுதான் காரணம். அதை அமுல்படுத்தி வாக்குகளாக அறுவடை செஞ்சாங்க. அதான் ஒரு முக்கியமான காரணங்கள். இப்போ இந்த மாதிரி திட்டங்கள் நீங்கள் ஒன்ஸ் அறிவிச்சிட்டிங்கன்னா இது எந்த அரசும் பின்வாங்குவது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
இதை வந்து ஒரு நான் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இதை நிறுத்தி கொள்கிறேன்னு எந்த அரசும் செய்ய முடியாது.
ஏன்னா சொன்னால் அடுத்தவங்க அவங்க மேலே குறைய போட்டுருவாங்க.
குறை சொல்லுவாங்க, நீ மக்களை ஃபேஸ் பண்ண முடியாது.
பார்த்தீர்களா, கொடுத்து விட்டு நிறுத்தி
ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் சப்சிடி அதில் கை வச்சு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் பெரிய விஷயம் ஆகும்.
எக்ஸிஸ்டிங் சப்சிடியில் கை வச்சா பெரிய இஷ்யூ ஆயிரும். Issue
election commission இதெல்லாம் அவங்களால எதுவும் செய்ய முடியல. அதாவது எலெக்ஷன் கமிஷனில் தேர்தல் வாக்குறுதியில் போட்டுட்டானா அவங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்குது. தேர்தல் வாக்குறுதி ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் செய்வோம்னு சொல்கிறாங்க, அது தடை செய்ய முடியல. இப்போ நீங்கள் ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருக்கிற நடைமுறைக்கு சாத்தியமானது ரெண்டாவது பட்சம். முதல்ல இது வந்து மாரலி கரெக்டாக தேர்தலுக்கு முன்னால் இந்த மாதிரி இலவசம் அறிவிக்கிறது, இது வந்து அனு எலெக்ஷன் கமிஷன் சட்ட திருத்தங்கள் எவ்வளோ பேசுகிறாங்க.
கரெக்ட்
ஆனால் என்னை பொறுத்தவரை நான் ரெண்டே ரெண்டே முக்கியமான ரெண்டு விஷயம் தான் சொல்ல வரேன். இன்றைக்கி அரசாங்கத்தோட பட்ஜெட் பெரும்பாலும் எழுபது எழுபத்தஞ்சி சதவீதம் அரசு ஊழியர்கள் சம்பளங்கள், பென்ஷன் இதுதான் போகுது. உள்ளாட்சிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு போடுறதுக்கு பணம் இல்லை, ரோடு போடுறதுக்கு பணம் இல்லை, ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் சம்பளம்லாம் நியாயமானது தான், நல்ல சம்பளம் கொடுக்கணும், பென்ஷனும் வரணும், எல்லாம் நல்ல விஷயந்தான்.
correct correct
ஆனால் எண்பது சதவீதத்துக்கு மேல் அரசாங்கோட கஜானா வந்து சம்பளத்துக்கும் பென்ஷனுக்கும் டிஏ மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு டிஏ ஏறிட்டே இருக்குது. ஏன்னா விலைவாசி ஏறுது, அதுவும் தடை செய்ய முடியாது.
ஏறுது. ம் ம் ம்
இதுக்கு போக மிச்சம் இருக்கிற பத்து பதினஞ்சு சதவீதத்தை வச்சுக்கிட்டு யார் என்ன அதாவது ரோடு போட முடியுமா, விளக்கு போட முடியுமா, சாக்கடை க்ளீன் பண்ண முடியுமா தெரியல.
சரி
எங்களுக்கு தெரியல எங்கே நடந்தாலும் ட்ரைனேஜ் ப்ராப்ளம், Water problem.
ரங்கராஜ் சார் இருங்க. சிறப்பு.
அப்போது அது ரெண்டாவது அதில் அது அதுக்கு அது முக்கியமான இல்லை, அது அது ஒரு முக்கியமான ஒரு லைன் நான் சொல்ல வரல வரேன்னா, இது அடியோடு சீர்திருத்தம் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா இந்த சேலரி ஸ்ட்ரக்சர் அடியோடு மாற்றணும்.
வாரம் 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 நிறைய பேசுவோம். உங்க உங்க பாயிண்ட் வச்சுக்கிறேன். வரேன், ரெண்டா வரேன். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கண்டிப்பா ஸ்ட்ரக்சரை
ப்ரொடக்டிவ் லிங்க் வேஜஸ் எப்படியும் காசு கொடுக்குறாங்க, மீட்டர் வாங்கினா எலக்ட்ரிசிட்டி போர்டில் காசு கொடுக்குறாங்க, கார்பரேஷனில் காசு கொடுக்குறாங்க, மெட்ரோ வாட்டரில் காசு வாங்குறாங்க. காசு வாங்காமல் பொதுவாக கீழ்மட்டத்தில் சொல்கிறேன், பெரிய அளவு தான் ஊழல் என்று கிடையாது, ஆனால் ஏதோ வாங்குறாங்க பண்ணுறாங்க.
பண்ண முடியாது.
இதை லீகலாக லைசன்ஸ் செஞ்சுட்டு இந்த சம்பள முறையை மாற்றிட்டு இந்த இவ்வளோ ஒரு நாளைக்கு இவ்வளோ லைசன்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க, இவ்வளோ பட்டா கொடுக்குறாங்க, இதெல்லாம் அஃபிஷியலாக லீகலாக மாற்றிட்டு மக்கள் நேரடியாக அது பணம் கொடுக்க தயாருன்னா காரியம்னா பணம் கொடுக்க தயார்.
ஓகே ஓகே ம் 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 ம்
சம்பளத்தையே அடியோட ரத்து பண்ணி ப்ரொடக்டிவிட்டி லிங்க்ட் வேஜஸ் கொண்டு வந்து அதுதான் ஒரே வழி.
சிறப்பு.
இல்லைன்னா இந்த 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 திட்டங்கள்லாம் அமுல்படுத்தினா எல்லா அரசும் கஜானா கஜானா காலி. இல்லை, முக்கியமாக ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணுன்னா, இப்போது அந்த வாக்குறுதி சப்ஜெக்டில் ட்ராக் ரெக்கார்ட் பார்க்கணும். வாக்குறுதி கொடுத்தவங்க இதுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தாங்களா, அவங்க எந்த அளவுக்கு வாக்குறுதி நிறைவேற்றினாங்களா அப்படின்னு பார்க்கணும். அந்த வகையில் ஆப் கட்சி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு சிறந்த இடம் இருக்குது.
பத்து ப்ளஸ் ஆயிருக்கு, பத்து ஆண்டுகளுக்கு மேலே போயிட்டு.
இல்லை இல்லை முதல் டேர்ம்லேயே அந்த மின்சார பில்லை குறைக்கிறேன்னு சொன்னது, குடிநீர் சம்மந்தப்பட்ட திட்டங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அதை அமுல்படுத்தி காட்டினார்.
எஜுகேஷன்
ஆமாம், எஜுகேஷன் ரெண்டாவது, ஃபஸ்ட்டு ப்ரைமரியாக சொன்னது அதை ரொம்ப சிம்பிளாக சொன்னார்.
ரெண்டாவது
இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு முந்நூறு யூனிட் பில் ஆகுது.
வெரி குட்.
அந்த முந்நூறு இரநூறு ஸ்லாப் தாண்டும் போது அதிகமாகுது உங்களுக்கு பில்லு. அடுத்த மாதம் முந்நூறு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு பில்லு போடும்போது அந்த குறைவான ஸ்லாப்பில் வந்துடுறாங்க. இது ஒரு சிம்பிள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மெஷர். இது பல மாநிலங்களும் இதை செய்யலாம். அது அறிஞ்சு அரவிந்த் கெஜ்ரிவால் அதை செய்து அது மூலமாக மின்சார பில்லை வந்து குறைச்சார்.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை சொல்லிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறதை நினைவுபடுத்திடும்.
இல்லை, நம்ம டெல்லி பற்றி பேசுவோம்.
இல்லை, அதே நான் சொல்கிறேன், சொல்கிறேன்ல, பல மாநிலங்களில் தமிழ்நாட்டில் தான் நாம இருக்கோம்.
இல்லை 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 பல மாநிலங்கள் சொல்லலாம். இந்தியாவில் பல மாநிலங்கள்
அரசாங்கம் தனது மேனிஃபெஸ்டில் நாங்கள் வந்தால் மாதம் ஒரு முறை ரீடிங் எடுப்போம்னு சொல்லிட்டு இப்பொழுதுதான் வாயை திறக்காமல் ஆட்சி முடிய போகுது.
இல்லை பாரதிய பா நான் எல்லா அரசும் சேர்த்து தான் சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி அரசுகள் எல்லா அரசுகளும் அது ஒரு முன்மாதிரி எடுத்துக்கிட்டு செய்யலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ரைட் ரைட்,
ஆனால் செய்யலை.
சொல்லுங்க சார்.
அதே மாதிரி மின்சாரம், இந்த ரெண்டு விஷயம் பொறுத்தவரை ஃபஸ்ட்டு டேர்ம்லேயே அரவிந்த் கெஜ்ரிவால் செய்து செய்து காட்டினார். அதோடைய பிரதிபலனாக மக்களுடைய பெரிய ஆதரவு அவர் பெற்றார். அது வந்து மறுக்கவே முடியாது. பாஜக பாரதிய ஜனதா கட்சி இருபத்தேழு ஆண்டாச்சு டெல்லியில் ஆண்டு, நினச்சி பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், சரி,
சர்வ வல்லமை படைத்த பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் எல்லோரும் எங்கள் ஆட்சி தான் விரும்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருபத்தேழு ஆண்டுகள் ஆட்சி டெல்லியில் அவங்க ஆட்சிக்கு வர முடியல.
வர முடியல.
அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு ஒரு களங்கம் தான் பார்க்குறாங்க. எக்கனாமிக் கேபிட்டல் மும்பையில் இப்போ தான் ரீசெண்டாக ஏதோ பண்ணி ஆட்சிக்கு வந்தாங்க. political கேபிட்டல் டெல்லியில் ஆட்சிக்கு வர முடியல. நாலு மெட்ரோலையும் ஆட்சிக்கு வர முடியல. ஆறு மெட்ரோலையும் பார்த்தா அவங்க ஆட்சி இல்லை. அதனால் மகாராஷ்டிராவில் எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு பார்க்குறாங்க, டெல்லியில் வரணும்னு பார்க்குறாங்க. மற்ற மாநிலம் விட்டுருங்க, இன்டெலெக்சுவல் கேபிட்டல்லாம் அவங்க நிறையா இருக்குது. இப்போ இந்த சுச்சுவேஷனில் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன செஞ்சார்? இம்ப்ளிமெண்ட் பண்ணார் ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயே. ரெண்டாவது, அங்கே இருக்கிற பள்ளிகள், பிரைமரி ஸ்கூல், தாய்மார்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்தோட குழந்தைகள் கூட்டு வந்து அந்த ஸ்கூல் விட்டு போகிறாங்க. அவங்க முகத்தில் இருக்கிற சிரிப்பும் சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா அவ்வளோ அருமையான ஸ்கூல். தமிழ்நாடு முதல்வர் அங்கே போய் வெகுவாக பாராட்டினார். அந்த பள்ளிக்கூடம் மாதிரி இல்லைனார், அது ஒரு கார்ப்பரேட் நிர்வாகம் மாதிரி இருக்குது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த பிரைமரி ஸ்கூல் கேம்பஸ். அதே மாதிரி மொஹல்லா கிளினிக் அற்புதமான சேவை. ஹாஸ்பிட்டல் சேவை பொறுத்தவரை பெண்கள், அதாவது எல்லா தரப்பு மக்களும் அங்கே அங்கே வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி பல ஊரில் போகிறதுக்கு தயக்கம் இருக்குது. ஆனால் ஒரு சிறந்த அரசு துறையில் நல்ல அருமையான மொஹல்லா கிளினிக் ஏற்படுத்தி சாதாரண மக்கள் கூட தனியார் நிறுவனத்தை போய் சேர்றவங்க கூட இதில் திரும்பி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. தனியார் பள்ளியில் சேர்க்கிறவங்க கூட இன்றைக்கி இந்த அரசு பள்ளியில் சேர்த்தா நல்லதுதான் சேர்ந்து வராங்க. ஒரு பெரிய மாற்றம் அரவிந்த் கெஜ்ரிவால் செய்து காட்டினார். அதோட அதோடைய விளைவு தான் அவர் வந்து என்ன குற்றச்சாட்டு வந்தாலும் ஏற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் மக்கள்கிட்ட அவர் வந்து ஒரு நல்ல பேர் இருக்குது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. இது முக்கியமாக அது ஒன்று சொல்லியாகணும்.
சரி
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, அடிப்படையான சில சில விஷயங்கள் வந்து ஆப் கட்சி அதிக முக்கியத்துவம் கொடுக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, ம் ம் ம்
ரெண்டு விஷயம், இப்போ இந்த டாக்ஸஸ்ஸு, வருவாய் இதெல்லாம் பார்க்கும்போது அடிப்படையாக செய்ய வேண்டியது ஸ்டேட் டு டிமாண்ட்.
ம் ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ஏற்றுக்கிறாங்க. ஆனால் ஏனோ அந்த ஸ்டேட்டோட டெல்லி அரசு கொடுக்கல. மூணு டமா கெஜ்ரிவால்னு கேட்டுட்டு இருக்காரு, கொடுக்க மறுக்கிறாங்க.
சரி
அது தாண்டி அடிப்படையாக இருக்கிற பவர், சிஎம்க்கு இருக்கிற பவரும் எடுத்துட்டு மறுத்தாங்க.
சரி
கோர்ட்டுக்கு போனால் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடுது. மூணு விஷயங்கள் தவிர மற்ற எல்லா விஷயமும் பாப்புலர் எலெக்டட் கவர்மெண்ட்டு தான் அதிகாரம்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
சொல்லுது. ம்
மறுநாள் பாரதிய ஜனதா கட்சி அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஒரு ஆர்டி ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு அந்த பவர் எல்லாம் எல்ஜிக்கு தான் கொடுக்குறோன்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க.
ஒரு ஆர்டினன்ஸ் ஆர்டினன்ஸ். ஆமாம்,
ஸ்டேட் அவுட் கொடுக்கல, குறைந்தபட்சம் கொஞ்சம் இந்த இந்த கையில் இருக்கிற பவர்ஸே அவங்க கொடுக்கல. அப்போது ஸ்டேட் அவுட் வந்தால் தான் அடிப்படையில் இருந்த இந்த டாக்ஸஸ்க்கான அவங்களோட ரைட்ஃபுல் ஷேர் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு காரணம் இந்த.
சரி சரி. ரங்கராஜ் சார் சொல்றது இப்போ நம்ம எடுத்துக்கிறோம், வரேன் இடைவேளைக்கு அப்புறம்.
அப்போ அந்த அந்த அடிப்படையில் பார்த்தா ஸ்டேட் அவுட்கான டிமாண்ட் இன்னும் ஆப் கட்சி இன்னும் பெரிய லெவலில் எடுத்து செஞ்சுருக்கணும்.
சரி சரி.
ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள், நிறையா political ஆக்டிவிட்டிஸ் செஞ்சுருக்கணும். அப்போ தான் அந்த ஃபோக்கஸ் அது கிடைக்கும்.
அதாவது பப்ளிக் ரேலி, ப்ரொட்டஸ்ட், எஜிடேஷன்ஸ்
அது நிறைய செஞ்சுருக்கணும். ஆனால் வந்து அவங்களுக்கு இந்த பல்வேறு பிரச்சனைகள்னால ஒரு இல்லை இல்லை பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு.
ஏன் அவங்க செட்பேக் ஆனாங்கன்னு நினைக்கிறீங்க?
கெஜ்ரிவால் பர்சனல் லெவலெலாம் சந்திக்க வேண்டியது, அதனால் போதிய கவனம் செலுத்த முடியுமான்னு தெரில.
ஓகே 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 ஓகே. சரி சரி
ஆனால் அது ஒரு வைட்டல் இஷ்யூ. அது வந்து மக்கள் முன்னால் கொண்டு போய் அவங்க பெரிய லெவலில் செஞ்சுருக்கணும்.
சரி. பேசுவோம் சார், பேசுவோம், ரெண்டா பேசுவோம்.
ஒரு நாள் அடுத்த டேர்மில் செய்யலாம். அவர் ஷீலா தீக்ஷித் பண்ணி சொன்னார். ஷீலா தீக்ஷித் சிறந்த நிர்வாகம் கொடுத்தா பெண்கள் மத்தியில் ஏகோபித்த ஆதரவு இருந்தது.
ஆமா.
அது முக்கியமான காரணம். இந்த நிர்பயான ஒரு இன்சிடெண்ட்டை வச்சுக்கிட்டு அவங்க காலி பண்ணாங்க.
ஆமாம்,
அப்போ என்ன சொன்னாங்க, அப்போ பாஜக ஆப்பெல்லாம் சேர்ந்து இந்த இவங்க வந்து போலீஸ் நிர்வாகம் சரியில்லைன்னு சொன்னாங்க. அப்போ ஷீலா தீக்ஷித் சொன்னாங்க, போலீஸ் நிர்வாகம் எங்கள் கையில் இல்லை.
ம்.
இப்போ சொன்னார் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு ஹோம் மினிஸ்ட்ரி கீழே தான் இருக்குது போலீஸ் டிபார்ட்மெண்ட் டெல்லி பொறுத்தவரை. ஸோ அவங்க தான் ஃபுல் கண்ட்ரோல் அவங்களுக்கு தான் இருக்குது, எங்களுக்கு எந்த ஸ்கோப்பும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போது கேஜ்ரிவால் அதை ஏற்க மறுத்துட்டாரு.
வரேன் வரேன்.
ஆனால்
இப்போ
அவர் ஆன்டி கரப்ஷன் பெஞ்ச் வந்து ஷீலா தீட்சித் இருந்தது சார்.
இல்லை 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 நான் ஆன்டி கரப்ஷன் போல இல்லை இல்லை ஒரு நிமிஷம் கன்சர்ன் நான் முடிச்சிடறேன்.
அது தவிர இப்ப இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஷீலா தீட்சித் அவங்க
இல்லை இல்லை
இல்லை கேட்டு கேட்டு சொல்லுங்க,
வந்து அவங்க
கந்தசாமி சார்,
கேட்டு பதில்
இல்ல அவங்க வந்து
இல்லை இல்லை
சொல்லுங்க.
ஆட்சியில இருக்கும்போது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நான் ஆன்டி கரப்ஷன் போல, இல்லை ஆன்டி கரப்ஷன் போல, நான் நிர்பயா இன்சிடென்ட் சொல்கிறேன் நான்.
நீங்கள் ரெண்டாவது ரெண்டாவது உங்களுக்கு டைம் தரேன்,
அப்போது வந்து ஷீலா தீக்ஷித் சொல்லும்போது பாஜகவும் கேஜ்ரிவால் அது வந்து இல்லை இல்லை உங்கள் போலீஸ் உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொன்னாங்க.
அவர் டைம் முடிச்சுக்கிறேன்.
ஆனால் அதே கேஜ்ரிவால் ஆட்சிக்கு வந்த பிறகு போலீஸ் துறை பொறுத்த பல்வேறு குற்றச்சாட்டு வந்தபோது போலீஸ் துறை எங்கள் கையில் இல்லை, மத்திய அரசு கையில் தான் இருக்குன்னு அப்போ வந்து ஒத்துக்கிட்டாரு.
சரி சரி, ரைட்,
அப்போது அவன் ஷீலா தீக்ஷித் இறங்குறதுக்கான முக்கியமான காரணம் அந்த நிர்பயா இன்சிடென்ட் வச்சுட்டு பெண்கள் மத்தியில் இருக்கிற ஏகோபித்த ஆதரவு குறைக்கிறதுக்கு ஒரு அதுதான் முக்கியமான காரணம்.
சரி. ஓ, அது முக்கியம். நிர்பயா விஷயம் பெரிய சார் சொல்லி முடிங்க.
ஆமா.
இப்போது சொன்னார் பதினெட்டாயிரம் ஸ்டைப்பண்டு மாதம் ஸ்டைப்பண்டு ப்ரீஸ்ட்டுக்கு. இது யார் கொடுக்குறாங்க?
கவர்மெண்ட்
இல்லை இல்லை கோயிலுக்கும் குருத்வாராவுக்கு மட்டும்.
சரி,
ஏன் இஸ்லாமிய ப்ரீஸ்ட்டுக்கு இல்லை?
ம்.
ஏன் இல்லை?
சார் அவங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சார்.
இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கு.
ஏற்கனவே இருக்கு
ஆல்ரெடி அவங்க
இருபத்தஞ்சாயிரம்
இல்லை இல்லை இந்த அறிவிப்பு இந்த அறிவிப்பு
எல்லாருக்குமே இருக்கு சார்.
சர்ச்சு, சர்ச் இருக்குல்ல,
பதினெட்டாயிரம் என்ற அறிவிப்பு
சார்
அதான் இருபத்தஞ்சாயிரம்
ஏராளமான சர்ச்சஸ் இருக்கு.
பதினெட்டாயிரம் இல்லை இல்லை பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்களா? பதினெட்டாயிரம் என்ற அறிவிப்பு இல்லை இல்லை
சார் அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஸ்கீம் இருக்கு,
இருக்கு.
இருக்கு இருக்கு
இவங்களுக்கு
அதான்
இருக்குல்ல. அந்த இந்த தொகையை வந்து இல்லை இல்லை இந்த இந்த தொகையை வந்து அரசு கொடுக்குது, அரசு கொடுக்குது பதினெட்டாயிரம் ரூபாய் மந்த்லி ஸ்டைபண்ட்.
ஸ்கீமே இல்ல. அதனால புதுசா அந்த ஸ்கீம் எடுத்துட்டு வராங்க
அவன் குறிப்பிட சொல்லிருக்கான், priest of
ஆமா, பதினெட்டாயிரம்.
இல்லைங்க.
temples, priest of temples and gurdwaras ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்காங்க.
இப்போ
அது வந்து மாஸ்க்கு கிடையாது.
சார்.
இல்ல,
இந்த ஸ்கீம்
ஆனால்
மாஸ்க்கு ஆல்ரெடி இருக்குங்க.
இவங்களுக்கு சார்,
ரைட்
அது இவங்க கொடுக்கட்டும் சார், மாஸ்க் அவங்க ஸ்கீமு
அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஸ்கீம்ல கொடுத்துக்கிட்டு தான் சார் இருக்காங்க.
அவங்க ஸ்கீம் இல்லைங்க.
எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
சார். இந்த சார்
அது கவர்மெண்ட் ஸ்கீம் இல்ல சார்.
இருக்கா?
கோயில்ல கோயில்ல வந்து கொடுப்பாங்க சார், கோயில்ல கொடுப்பாங்க,
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். எவ்வளவு கொடுத்துருக்காங்க தெரியல.
ஆமா.
கொடுக்காம இல்லை கோயில்.
அது அது.